என்னது, 5 டாப்ஸ் 1000 ருபீஸ் தானா? அப்படி ஷாக் ஆகி நாங்கள் வந்த இடம் தான் வண்ணாரப்பேட்டையில் இருக்க தி மலர்ஸ் ஃபேமிலி ஸ்டோர்ஸ். என்னடா ஃபேமிலி ஸ்டோர்ஸ் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இங்கே எல்லாருக்குமே ட்ரெஸ் கிடைக்கும். ஸோ அதனால தான் ஃபேமிலி ஸ்டோர்னு சொன்னேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 1000 ருபீஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ குவாலிட்டி வைஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. 5 டாப்ஸுக்கு அவ்வளோ ஒர்த்தபிளாக இருந்தது. இது மட்டும் தானா அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்குள்ள அவங்க பார்த்தீங்கன்னா 4 ஷால் 100 ரூபாய் தான் சொல்கிறாங்க. செம்ம ஷாக்காக இருந்தது. அப்புறமே குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 250ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. குவாலிட்டி வைஸ் அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கும் இந்த கலர் சூப்பராக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ட்ரெஸ் 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. செம்ம ஷாக்கு. குவாலிட்டி வைஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இவங்க கிட்ட நைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ்ஸுமே அடுக்கி வச்சிருந்தாங்க லைனாக. மோஸ்ட் இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா 12 லெகின்ஸ் 999 தானா? எங்கடா கண்ணாவை காணும்னு பார்த்தா அவர் அவரோட வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் எல்லாமே 19 ருபீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. செம்ம ஷாக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட 6 ஷர்ட் 1000 ருபீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை பார்த்துக்கோங்க, 200லேருந்து லைக்ரா பேண்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 ஜீன்ஸ் 999ன்னு சொன்னாங்க. எப்படா இப்பெல்லாம் கொடுக்குறீங்கன்ற மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஃபைனலாக எங்க ரெண்டு பேருக்கு எடுத்து முடிச்சு சின்னோட செக்ஷன் வந்தா 69லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. போடு, இந்த தீபாவளி தள்ள தீபாவளி தான்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே எங்களோட பட்ஜெட்குள்ளேயே வந்துச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பட்ஜெட்குள்ளேயே இந்த தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம மலர்ஸ் ஃபேமிலி ஸ்டோர்ஸ் வந்து பாருங்க. பாய்.